வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. நான் வந்து கொஞ்ச நாளாக லைவ் மட்டும் தான் போட்டுன்னு இருக்கேன். அதனால் ஃபுல் வீடியோ எதிர்பார்ப்பீங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து பேக் வீடியோ விரும்புகிறீங்க, அவங்களுக்காகோசம் தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? வீடியோ நல்லா இருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அடுத்து பேக் வீடியோ வந்துட்டே இருக்கும். எங்கள் சேனலில் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பாருங்கள், நான் சொல்லியிருந்தேன்ல, ஃபஸ்ட்டு 3000 பேக் வாங்கி வச்சுருந்த பேக்கு கொடுத்தாச்சு. நேற்று ஒரே நாளில் 1000 பேக் நான் முடிச்சிருக்கேங்க. 1000 பேக்னால் எவ்வளோன்னு ரேட் கேட்டிருந்தீங்க. நேற்று வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நான் ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன், அவங்க கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக நான் சொல்கிறேங்க. இது ஒரு பேக் வந்து 80 பைசா, 1000 பேக்குக்கு வந்து 800 ரூபாங்க. நேற்று நான் ஒரே நாளில் 1000 பேக் தைச்சி முடிச்சு கட்டி உள்ளே வச்சுட்டு இருக்கேன். அவங்க திங்கக்கிழமை தான் கேட்டிருக்காங்க. அதனால் நெக்ஸ்ட் இன்னொரு கட்டு காலையில் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இன்றைக்கி லேட்டாக தான் நான் வந்து பொறுமையாக தைச்சிருக்கேன். ஏன்னா இன்னும் 2 நாள் டைம் இருக்குது எனக்கு. அதனால் ஒரு ப்ளவுஸும் தைக்கணும். சரி, உங்ககிட்ட கேட்டேன் நேற்று வந்து கமெண்ட் பாக்ஸ் ஷார்ட் வீடியோ மட்டும் தான் என்னால் போட முடிஞ்சிச்சு. லைவ் போட்டேன் நான். லைவ் பார்க்க முடியாதவங்க ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு கமெண்டில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோங்க. இங்கே பாருங்கள், 80 பைசாங்க அந்த பேகு. இதை நான் எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு புடி வச்சு கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. இங்கே பாருங்கள், அங்கே புடி வச்சுட்டு அதை கட் பண்ணி இந்த மாதிரி நான் கட்டி வச்சுக்குவேன். ஒரு கட்டாக கட் பண்ணி இந்த மாதிரி கட்டி இங்கே வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், பேக் வந்து நம்மளுக்கு கொடுக்கும்போது இப்படி தான் கொடுப்பாங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இதில் வந்து மார்க் வருமானு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகோசம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது இந்த பேக்கில் மார்க் இல்லை, இந்த பேக்கில் மார்க் இல்லைன்னா கூட நம்ம இந்த பேக் வச்சு நம்ம பார்த்துக்கணும். இங்கே பாருங்கள், இது இருக்குங்களா, தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு கண்ணு ஒரு மாதிரி ஆகுது. இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க்கு. இந்த ரெண்டு மார்க்கில் தான் நம்ம புடியை உட்கார வைக்கணும். இது உட்கார வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த மாதிரி. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இதுலேயும் கொடுத்துருக்காங்களா. இப்போது இன்னொரு பேக்கில் நம்ம மார்க் இல்லைன்னா நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறோம் பாருங்கள். இந்த சென்டர் வச்சுக்கோங்க. இந்த வணக்கம்னு வருதுங்களா, இது சென்டரில் புடி வைக்கணும். அதே மாதிரி இந்த சாமி சிலை வருது இல்லைங்களா, இந்த இது வச்சுக்கு மார்க் ஒன்று ஒன்றுத்தில் உட்காராத பேகுக்கு நான் அடையாளம் சொல்கிறேன். நான் எப்படி தைக்கணும்னு மட்டும்தான். ஏன்னா வந்து இதையும் நீங்கள் வந்து டவுட் இருக்கும் உங்களுக்கு நிறைய பேருக்கு, அவங்களுக்கு அவசரம் நான் சொல்கிறேன். இந்த பேக்கில் பாருங்கள், அதே மார்க் இருக்காது. ஏன்னா எல்லா பேக்லையுமே வருமானம் இல்லை, அவங்க லைனாக வச்சு தான் மார்க் போடுவாங்க. ஒரு பேக்கில் உட்காரும், ஒரு பேக்கில் உட்காராது. இந்த பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். இந்த பேக்கில் மார்க் கிடையாது, இந்த பேக்கில் மார்க் இருக்குங்க பாருங்கள். இப்போ அதே மாதிரி இந்த சென்டர் வச்சு தான் நம்ம இதில் வந்து மார்க் நம்மளே வைக்கணும் பேகு. இந்த சென்டர் இங்கே பாருங்கள், இந்த சென்டரா இங்கே இப்படி இந்த அளவு தான் கை அளவு பாருங்கள், இந்த அளவு தான் புடி.
இப்படி தான் நம்ம உட்கார வைக்கணுங்க. தெரியாதவங்களுக்கு அவசரம் நான் இந்த வீடியோ நான் சொல்கிறேன் நான். ஏன்னா வந்து நிறைய பேர் என்ன மாதிரி ட்ரை பண்ணுறவங்க இருக்கீங்க, வீட்டில் நிறைய சிஸ்டர் இருக்கீங்க வீட்டில் வந்து. ஏன்னா வீட்டில் இருந்து ஏதாவது நம்ம ஒரு ரூபாய் சம்பாதிப்போமா அப்படின்ட்டு கண்டிப்பாக ஒரு ரூபாய் இல்லைங்க. நீங்கள் நினச்சா வீட்டிலேருந்தே நீங்கள் 1000 ரூபாய் கூட சம்பாதிக்கலாம். உங்களால் முடியும். அதாவது ஸ்டார்டிங்கில் எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். போக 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 தான் நம்மளால் முடியுன்ற அளவுக்கு தைரியம் வரும். ஏன்னா நான் முடியாதுன்னு நினச்ச ஒரு ஆள் நான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னால் ஒரு 25 பேக் கூட ஒரு நாளைக்கு முடிக்க முடியாதுன்னு நான் வந்து எனக்கு மைண்டில் உட்கார வச்சு நான் திருப்பி கொடுத்தவோ, அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னால் ஒரு பேக் 1000 பேக் என்னால் முடிக்க முடியுது. அப்போனா நீங்களே தெரிஞ்சுக்கோங்க, எப்பயுமே நம்ம புதுசில் எல்லாமே கஷ்டமாக தாங்க இருக்கும். எந்த வேலை ஸ்டார்ட் பண்ணாலுமே அதை நம்ம செய்ய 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 தான் நம்மளுக்கு மன தைரியமும் வரும், நம்மளால் முடியும். ஸ்ட்ராங்காக இருங்க, நீங்கள் எதுவாக இருந்தாலும் போல்டாக இருங்க. எல்லா லேடிஸ்க்குமே நான் சொல்கிறேங்க, என்னுடைய அனுபவத்தை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். வாங்க இப்போ நான் பேக் எப்படி தைக்கிறேன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. இதில் வந்து முதலாவது பேக் தான் நான் தைக்கிறேன் பாருங்கள். இந்த புடி இப்படி எடுத்துக்கோங்க. பொறுமையாகவே நான் சொல்கிறேங்க. ஏன்னா ஒரு சில சொல்லியிருந்தீங்க மற்ற பேக் வீடியோ வந்து நிறைய இல்லைன்னு சொல்கிறதுங்க, அவங்களுக்கு அவசரம் மட்டும்தான். இங்கே பாருங்கள், ஜட்டு மாதிரி போடணும். நான் வந்து ஃபாஸ்ட்டாக போடுறேன், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நெக்ஸ்ட்டு பாருங்கள், இங்கே பாருங்கள், அடிக்கிறேன்னா இதுக்கப்புறம் இப்படி இழுத்துக்குங்க. இந்த மாதிரியும் பண்ணலாம் புதுசில் நீங்கள். அதே பழகிடுச்சுன்னா ஃபாஸ்ட்டாகவும் அடிக்கலாம். இங்கே பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, இது சென்டரில் தையல் வந்துருக்காது, சென்டரில் தையல் வரும். அதே மாதிரி இந்த ஜெட்டு பாருங்கள், ஏன்னா கீழே வரணும், தையல் மேலேயும் வரணும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுதாங்க ஒரு பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றுமே கிடையாது, ரொம்ப கஷ்டமும்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எப்படியும் வீட்டில் தலகாணி உரம் தைச்சிருப்பீங்க. எல்லா ஒரு லேடிஸுமே இந்த மிஷின் வச்சுன்னு இருக்கீங்க வீட்டிலனா கண்டிப்பாக நீங்கள் தலகாணி உரம் தைச்சிருப்பீங்க. அதே மெத்தட் தான். ஏன்னா தலகாணி உரைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, மேலே ஒரு தையல் கீழே ஒரு தையல் ரெண்டு தையலாக பிரித்து போடுவீங்க. இதில் வந்து ஒரே தையல் ஜெட்டு மாதிரி வரணும். இதில் வந்து இதே தான் டிஃப்ரெண்ட், வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. இப்போ அதே வந்து இதை வந்து நம்ம இப்படி மடிச்சு வச்சோம்னா இதுதான் பேகு. ரொம்ப பெரிய கஷ்டம், நம்ம ப்ளவுஸ் தைக்கிற அளவுக்குலாம் வந்து ரொம்ப கஷ்டம்லாம் யாருமே நினைக்காதீங்க. எல்லாராலையுமே முடிகிற ஒரு ஈஸியான ஒரு வேலை தாங்க. வீட்டில் இருந்துமே உங்களால் தாராளமாக முடியும். எப்பயுமே ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும். அதை நினச்சி நீங்கள் யாருமே வந்து பின்வாங்காதீங்க. நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம்னா அதில் 1000 பிரச்சனைகள் வரும். அதுக்காக நம்ம அது வந்து பயந்து நம்ம பின்வாங்கினோம்னா நம்மளை விட ஒரு தோல்வி ஏற்றுக்கிறவங்க யாருமே இருக்க முடியாது. லேடிஸுன்றவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க. அந்த ஸ்ட்ராங்கை நீங்கள் எப்படி நிரூபிக்கணும்னா, உங்களால் நீங்கள் எடுத்து வைக்கிற வேலையில் வெற்றி பாருங்க. ஓகேங்களா? அதனால் நான் சொல்கிறேன் நான் இதெல்லாம், ஏன்னா என்னுடைய அனுபவத்தை தான் நான் சொல்கிறேன். என்னால் கூட முடியாதுன்னு நான் நினச்ச ஒரு வேலைங்க இது. ஏன்னா நான் வேணான்னு திருப்பி கொடுத்தேன், என்னால் முடியாது, நான் வேலைக்கு வெளியே போயிடுறேன் அப்படின்னு. நான் ஷூ கம்பெனிக்கு வந்து போயிருக்கேன். எத்தனை வருஷம்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் போயிருப்பேன்.
ஷூ காம்பவுண்ட் பசங்களெல்லாம் விட்டு ஸ்கூலுக்கு மாமியார்கள் பசங்களை விட்டுட்டு அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையா வந்து பார்த்தா சின்ன பாப்பா உடம்பு சரியில்லாமல் வீக்காக இருப்பாங்க. உடம்பு சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேங்க நான் லைஃப்லலாம். என் கதையை சொல்லணும்னா ரொம்ப லாங்காக போகும். அதனால் நான் வந்து அதை சொல்ல விருப்பம் இல்லை. ஏன்னா வந்து எல்லார் குடும்பத்துலேயும் இருக்கிற பிரச்சனை அதே பிரச்சனை தான். ஒரு குழந்தைய வளர்க்கணும்னா எவ்வளோ கஷ்டம்னு அதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் இருந்தே நம்ம பசங்களை நம்ம கண்ணு. ஏன்னா நான் 2 பாப்பா வேறு, இப்போ உங்களுக்கே தெரியும் பொட்டை பசங்களை வந்து நம்ம வீட்டில் விட்டு போகிறது எவ்வளோ சேஃப்டி இல்லாததுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால சொல்கிறேன் நான். ஏன்னா எனக்கு பையன் கிடையாது, ரெண்டுமே பொம்பளை பசங்க. வீட்டில் நான் விட்டு போனேனாக்கா பக்கா அக்கம் யாருமே கிடையாது, மாமியார் ஒண்டி தான். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டிலேருந்தே நம்ம அதாவது சம்பாதிக்கவும் சம்பாதிக்கணும், நம்ம வெளியும் போகக்கூடாது, வீட்டில் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி தான் கடைசியாக நான் இந்த முடிவு எடுத்தேங்க. நான் எடுக்கும்போது எங்கள் வீட்டுக்காரரும் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வண்டி வாங்கி கொடுத்தாங்க, மிஷின் வாங்கி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு நான் செகண்ட்ஸ் மிஷின் தான் வச்சுருந்தேன். இப்போ தான் புது மிஷின் நான் வாங்கிட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நான் புது மிஷின்னு சொல்கிறேன். ஆனால் வாங்கும்போது புதுசாக வாங்கினது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸில் தான் வாங்கி ஃபஸ்ட்டு நான் அந்த பேக் தச்சு அந்த மிஷினோட கடன் ஆச்சு. நான் யாரோட எங்கள் வீட்டுக்காரர் கூட காசு வந்து நான் நீ தை அப்போ தான் உனக்கு தன்னம்பிக்கை வரும் அப்படின்ட்டுன்னு அவங்க வந்து 2000 ரூபாய் நான் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தது. ஒரு சைடு தெரிஞ்சவங்க தான், வீட்டுக்காருக்கு வந்து ஃப்ரெண்டோட வீட்டில் தான் அவங்க கொடுத்தாங்க. அந்த காசை நான் ஒரே மாதத்துலேயே வந்து நான் திருப்பி கொடுத்துட்டேன் நான் 8000 ரூபாயும். நான் அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன், இந்த பொண்ணு என்ன இப்படி பேசுறதுலாம் நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். தைரியமாக வந்து இந்த பேக்காக இருக்கட்டும் எந்த தொழிலாகட்டும் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எல்லா வேலையுமே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் யாருமே வந்து உங்களால் முடியாதுன்னு நினைக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச வேலையை தாராளமாக தைரியமாக செய்யுங்க, போல்டாக செய்யுங்க. என்ன மாதிரி தைரியமாக செஞ்சு நீங்கள் ஜெயிச்சு காமிங்க. இந்த வீடியோ வந்து என்ன மாதிரி கஷ்டப்படுற ஒரு லேடிஸ்க்காகோசம் தான் நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு இந்த வீடியோ பிடிக்காம கூட இருக்கலாம். பிடிக்காதவங்க தள்ளி விட்டுருங்க, பிடிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்ங்க.